tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் வேகமாக உடல் எடையை குறைக்க சில எளிய வழிகள். இன்றைய காலத்தில் உடல் எடையை குறைப்பது எளிதான ஒன்றுதான். ஆனால் நிரந்தரமாக உடல் எடையை குறைப்பது என்பதுதான் கடினமான வேலை. ஏனெனில் தற்போதைய நவீன டயட் மற்றும் உடற்பயிற்சிகளை தினமும் பின்பற்றுவதன் மூலம் தற்காலிகமாக உடல் எடையை வேகமாக குறைக்கலாமே தவிர அவற்றை நிறுத்தினால் மீண்டும் உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கும். எனவே உடல் எடையை குறைக்க நினைத்தால் இயற்கை வழிகளை, குறிப்பாக பக்க விளைவுகள் இல்லாத வழிகளை பின்பற்ற முயற்சிக்க வேண்டும். பொதுவாக நிரந்தரமாக உடல் எடையை குறைக்க முயலும் போது அதன் பலன் அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அதற்கு சற்று பொறுமை காக்க வேண்டும். இங்கு உடல் எடையை குறைக்க சில எளிய வழிமுறைகள் கூறுகின்றோம். அவற்றை கேட்டு தினமும் பின்பற்றி வந்தால் உடல் எடை கணிசமாக குறைவதை நீங்களே உணரலாம்.
tamilvoice.com.
எலுமிச்சை மற்றும் உப்பு. தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு மற்றும் உப்பு சேர்த்து குடித்து வர உடல் எடை குறைய ஆரம்பிப்பதை நன்கு உணர முடியும். பூண்டு பால். 4 தொடக்கம் 5 பூண்டை ஒரு டம்ளர் பாலில் போட்டு பாதியாக சுண்டும் வரை கொதிக்க வைத்து இறுக்கி பாலுடன் பூண்டை சாப்பிட வேண்டும். இதனால் பூண்டு உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றும். மாட்டுப்பால். தினமும் வெதுவெதுப்பான மாட்டுப்பாலில் தேன் கலந்து குடித்து வர உடல் எடையில் நல்ல மாற்றம் தெரியும். புடலங்காய். புடலங்காயை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் அது உங்கள் உடல் எடையை குறைக்க உதவும். அதிலும் புடலங்காய் பொரியல் செய்து சப்பாத்தியுடன் சேர்த்து சாப்பிட்டால் அற்புதமாக இருக்கும். கேரட் மற்றும் மோர். தினமும் மோரில் கேரட்டை அரைத்து கலந்து குடித்து வர உடல் எடை குறைவதை நன்கு உணரலாம். பப்பாளி. பப்பாளி காயை பருப்புடன் சேர்த்து அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு வர அதுவும் உடல் எடை குறைய உதவியாக இருக்கும். சூப். உடல் எடையை வேகமாக குறைக்க நினைத்தால் 3 தொடக்கம் 4 மாதங்களுக்குள் தினமும் இரவில் காய்கறி சூப் செய்து குடித்து வாருங்கள். இதனால் உங்கள் உடலில் கொழுப்புகள் சேர்வது கட்டுப்படுத்தப்படும்.
துளசி பானம்.
Voice.com.
ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் அரை டீஸ்பூன் துளசியை பேஸ்ட் செய்து சேர்த்து அத்துடன் தேன் கலந்து காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இப்படி செய்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் மற்றும் தேவையற்ற கொழுப்புகள் கரைக்கப்பட்டு வெளியேற்றப்படும். எலுமிச்சை மற்றும் தேன். இது அனைவருக்கும் தெரிந்த ஓர் வழிதான். அது வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காணலாம்.
tamilvoice.com.
தக்காளி. 3 தொடக்கம் 4 மாதங்களுக்கு தினமும் காலையில் ஒரு தக்காளியை சாப்பிட்டு வர உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவு கட்டுப்பாடுடன் இருப்பதோடு கொழுப்புக்கள் குறைந்து உடல் எடையும் குறைய ஆரம்பிக்கும். கொள்ளு. உடல் எடையை குறைக்க உதவும் உணவுப் பொருட்களில் ஒன்று கொள்ளு. அத்தகைய கொள்ளுவை 1 தொடக்கம் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கொண்டு அரை டம்ளர் நீரில் கலந்து படுக்கும்போது ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை பருக வேண்டும். இப்படி தினமும் பின்பற்றி வர உங்கள் உடல் எடை குறைந்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள். முட்டைக்கோஸ். எடையை குறைக்க நினைத்தால் முட்டைக்கோஸை அன்றாட உணவில் சேர்க்க வேண்டும். அதற்கு அந்த முட்டைக்கோஸை சலட்டாகவோ அல்லது வேறு விதமாகவோ சமைத்தோ சாப்பிடலாம். கறிவேப்பிள்ளை. 1 தொடக்கம் 3 மாதங்களுக்கு தினமும் கறிவேப்பிள்ளை எழுந்ததும் வெறும் வயிற்றில் 10 தொடக்கம் 12 கருவேப்பிள்ளை இலைகளை உட்கொண்டு வர நீங்கள் எதிர்பாராத அளவில் உங்களின் உடல் எடையில் நல்ல மாற்றம் தெரியும். இஞ்சி சாறு.
tamilvoice.com.
இஞ்சி சாறு உடலில் மெட்டபாலிச அளவை அதிகரிக்கும். உடலின் மெட்டபாலிசத்தின் அளவு அதிகமானால் கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடையும் குறையும். எனவே இஞ்சி சாற்றினை அன்றாடம் ஒரு டம்ளர் பருகி வர உடல் எடை குறையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் வேகமாக உடல் எடையை குறைக்க சில எளிய வழிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.